K M S குரூப் திண்டுக்கல். நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டன் கிளிக் கொடுங்க. நம்ம சேனலில் இப்போ ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி எர்டிகா டீசல் டைப்பு வண்டி. ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இன்ஜினும் சரி பாடியும் சரி நூற்றுக்கு நூறு இருக்கும். டயர் ஏர் எல்லாமே நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி நல்லா தெளிவான வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஷீட்டு கீட்டு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி ரொம்ப ஜென்யூனான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஆறு ஐம்பது, ஆறே கால், ஆறு லட்சம் அப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவ்வளோவெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்ம சேனலில் ஆஃபராக போடணுங்கிறதுக்காகவே இந்த வண்டியை நம்ம அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருக்கோம். நம்ம அஞ்சே முக்காலோ அஞ்சரையோ போட போகிறதில்ல, அஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டியை போட போகிறதில்ல. உங்களுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த வண்டியை வெறும் அஞ்சை உடச்சி கொடுக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. அது நாலரையாகவும் இருக்கலாம், நாலே முக்காலாகவும் இருக்கலாம். நேரில் வாங்க, அஞ்சை உடச்சி எடுத்து கொடுக்குறேன்.